ஆஹ் காரைக்கால் தெற்கு தொகுதி மற்றும் வள்ளல் சீதக்காதி வீதி மக்களுக்காக இந்த செய்தி. இந்த எனக்கு பின்னாடி இருக்கிற இந்த போஸ்டர் வந்து புதுநகர்ல இருக்கக்கூடிய தமிழரசி அப்படிங்கிறவங்களுடைய மகள் வக்கீல் பட்டம் வாங்கியிருக்கிறாங்க, பார் கவுன்சிலில் பதிஞ்சிருக்காங்க. அதுக்கு ஒரு விழா நடத்துறதுக்காக காரைக்கால் தெற்கு தொகுதி எம்எல்ஏ நாஜிம் நானாவை முன்னிலைப்படுத்தி அந்த போஸ்டர் எடுத்திருக்காங்க. ஆஹ் இந்த போஸ்டரை வந்து இந்த தெரு மக்கள் அனைவரும் வந்து டோட்டலா எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, எதுக்கு இங்க வச்சாங்க அப்படின்னு. அதுக்கு முக்கிய காரணம் அப்படின்னா என்னன்னா, தமிழரசி அப்படிங்கிறவங்க வட்டி தொழில் பண்ணக்கூடிய வட்டி தொழில் பண்ணக்கூடிய ஒரு ஆளு. அவங்க வட்டினால இந்த வள்ளல் சீதக்காதி வீதியை பொறுத்த வரைக்கும் பலர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. பல லட்சம் கோடியை தாண்டி கூட பாதிக்கப்பட்டிருக்காங்க. எல்லாரையும் ஒரு பத்து பேர் இருபது பேர் அக்கௌண்ட்டை பார்த்தா கோடி ரூபாயை தாண்டி வட்டியில மட்டுமே வந்து மூழ்கி அவங்களுடைய சொத்துக்களை நகைகளை இழந்து சில பேர் அவங்க வாழ்க்கையே கூட இழந்திருக்காங்க. அவங்க வட்டி வசூல் பண்ணும்போது கூட என் வக்கீல் ம வந்து என் மகள் வந்து வக்கீலுக்கு படிக்குது, ஸோ நான் உங்களை ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவேன், உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன்னு மிரட்டி மிரட்டி தான் வக்கீல் காசு வாங்கியிருக்காங்க. இது அவதூறு அல்ல, இது வந்து ஆதாரபூர்வமான செய்தி. இது அவதூறுன்னு நினைச்சாங்கன்னா அவங்க அட்வொகேட்டா இருக்கிறவங்க ஐபிசி செக்ஷன் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது படியும் ஐபிசி செக்ஷன் ஐநூறு படியும் என் மேல அவதூறு வழக்கு தொடரலாம். அதனால இந்த போஸ்டரை ரிமூவ் பண்ண சொல்லி எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த போஸ்டர் ரிமூவ் பண்ணப்படும் ஏதோ ஒரு வகையில, ஒன்று போலீஸ் மூலமாவோ அல்லது முனிசிபாலிட்டி மூலமாவோ ஏதோ ஒரு வகையில. இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, Karaikal municipality act nineteen seventy three பிரகாரம் பொது இடங்களை ஆக்கிரமிப்பு செய்து எந்த போஸ்டரும் வைக்கிறதுக்கு காரைக்கால் முனிசிபாலிட்டி பர்மிஷன் வழங்கலை. அப்படி பிரத்யேகமா வைக்கணும் அப்படின்னு சொன்னா அவங்க கிட்ட பணம் கட்டி எந்த இடத்துல வைக்க போறோம், எத்தனை சதுரடிக்கு வைக்க போறோம் அப்படின்னு அதுக்கு ஒரு குறிப்பு நம்பர், லைசன்ஸ் நம்பர் மாதிரி வாங்கி அந்த லைசன்ஸ் நம்பரை போஸ்டர்ல ஏதோ ஒரு மூலையில அவங்க பிரிண்ட் பண்ணியிருக்கணும். ஸோ அப்படி எதுவும் பிரிண்ட் பண்ணப்படலை. அதனால இது வந்து பெர்மிஷன் இல்லாம வைக்கப்பட்ட போஸ்டருங்கிறதுனால அதை ரிமூவ் பண்றதுக்கு பொதுமக்களாகிய எனக்கும் இந்த தெரு மக்கள் எல்லாத்துக்கும் உரிமை இருக்கு. இதுல வருத்தத்தக்க செய்தி என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு அட்வொகேட் படிச்சுட்டு வெளியில வரும்போதே ஒரு சட்ட மீறலான செயல்களை செய்யறதுக்கு அவங்களுக்கு சட்ட அறிவு இல்லாதது வியக்கத்தக்கது. அது இல்லாம இந்த வட்டி தொழில் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வர்றதுனால இவங்க வந்து தான் மகளை வக்கீலுக்கு படிக்க வச்சா எல்லாரையும் இன்னும் கொஞ்சம் கூடுதலா மிரட்டிடலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக காரைக்காலில் ஒரு இருபது முப்பது இடங்கள்ல வந்து இந்த போஸ்டர் வச்சிருக்கிறதா எனக்கு தெரிய வருது. என்னுடைய சார்பா நான் சொல்ல வர்றது என்னன்னா, வட்டி தொழில் யார் செஞ்சாலும், வக்கீல் செஞ்சாலும் ஜட்ஜியே செஞ்சாலும் தப்பு தப்பு தான். அதனால வக்கீல் வந்து வக்கீல் படிச்சவங்க வீட்டுல வட்டி தொழில் செய்யறதுனால அது சரியாயிடாது, யாரும் பயப்படாதீங்க.
இன்னும் சொல்ல போனா விபரமே அறியாதவங்க கூட எனக்கு தெரியாம செஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தப்பிக்கலாம். அதாவது அதீத வட்டி தடுப்பு சட்டம் தமிழ்நாடு ரெண்டாயிரத்தி மூணு என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, ஒரு பர்சன்ட் ஒன்றரை பர்சன்ட்டுக்கு மேல வட்டிக்கு விடுறவங்களுக்கு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனையும் ஐம்பதாயிரம் அபராதமும் விதிக்குது. அதே சட்டம் நம்ம ஊருக்கு நடைமுறை நம்ம ஊர்லயும் நடைமுறைப்படுத்த முடியும். ஐ மீன் அதை கோர்ட்ல வந்து நம்ம சில கோர்ட் ஆர்டருடைய ஆர்டரை வந்து நம்ம அடிக்கோள் காட்டி அந்த தண்டனை வாங்கி கொடுக்க முடியும். இந்த தமிழரசிங்கிற பொம்பளை மேல நம்ம ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு லட்ச ரூபா அதீத வட்டி தடுப்புல வந்து நம்ம எஸ்பி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்கள கூப்பிட்டு மிரட்டி அதை அந்த வட்டியை வாங்கினதோட அப்படியே விட்டுருங்கன்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட கேன்சல் பண்ணணும். இதை நம்ம பிரைவேட் கம்ப்ளைண்டா கொடுத்து அவங்கள உள்ள கொண்டுட்டு போற அளவுக்கு, அதாவது அந்த தடுப்பு சட்டத்தின் அடிப்படையில் அவங்கள கைது பண்ற அளவுக்கு நம்ம நடவடிக்கை எடுக்கிற சூழ்நிலையில இருந்தோம். இருந்தாலும் ஒரு பொம்பளையா இருக்கிறதுனால நம்ம அவ்வளவு தூரம் போக தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுட்டோம். அது வந்து அவங்க எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு தெரியல, அதாவது நம்ம விவரம் தெரியாம விட்டுட்டோமா அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு தெரியல. ஸோ இந்த போஸ்டர் வந்து இங்கிருந்து எடுக்கப்படுகிறது. அதுக்கு காரணம் வந்து தான் வீட்டில் ஒரு வக்கீல் இருக்காங்கன்னு ஊரெல்லாம் மிரட்டி அதீத வட்டி, அதீத வட்டிங்கிறது ஒரு இருபது பர்சன்ட் வட்டி, இருபது பர்சன்ட் வட்டியை வந்து வாங்குறதுக்கு இதை ஒரு கேடயமா பயன்படுத்துறாங்கிறது பயன்படுத்துவாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகமும், இந்த போஸ்டர் மூலமா பொதுமக்களுக்கு மிரட்டல் விடுறாங்கிற சந்தேகமும் எங்களுக்கு இருக்கு. இது சம்பந்தப்பட்ட பதிவை அவங்க முதல் முதல்ல பார் கவுன்சில்ல பதிஞ்சிருக்காங்கன்னு அதுல போஸ்டர்ல போட்டுருந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஆமா, அப்ப பார் கவுன்சிலுக்கும் அந்த கம்ப்ளைண்ட் வந்து கொடுக்கப்படும். ஏன்னா தவறான தொழில் பண்ணக்கூடியவங்க பார் கவுன்சில்ல இருக்கக்கூடாது. அதை நம்ம என்ன முறைப்படி செய்யணுமோ அதையும் நம்ம செய்யறதுக்கு தயாரா இருக்கோம். நன்றி.